Hi friends, welcome to TNE-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் நிலம் வைத்திருப்போருக்கான ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது ஆன்லைன் மூலம் டவுன்லோட் பண்ணக்கூடிய பட்டா சிட்டாவில் புதிய மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆன்லைன் சிட்டாவில் ஒரு சில இன்ஃபர்மேஷனை புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இ-சேவை மையம் மற்றும் ஜெராக்ஸ் சென்டர் வைத்திருப்போர்கள் சிட்டாவில் இனிமேல் சீல் வைக்கலாமா என்பதை பற்றியும் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சிட்டாவை டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதுக்கு உங்கள் க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பட்டா டவுன்லோடுன்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுங்க. நெக்ஸ்ட்டு அதில் வர ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு லேண்டு சர்வே டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிடன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் ஃபஸ்ட்டு உங்கள் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட வட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய கிராமத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பட்டா எண் தெரிஞ்சால் பட்டா எண்ணை செலக்ட் பண்ணிக்கோங்க. அல்லது புல எண் தெரிஞ்சால் புல எண்ணை செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதுக்கான நம்பரை கீழே டைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நில வகையில் ரூரலாக நத்தமானு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கீழே உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் கடவுச்சொல்லை பெற என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்கள் மொபைல் நம்பருக்கு OTP send ஆகிருக்கும். அதை என்ட்ரு பண்ணி OTP உறுதி செய்ய என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சமர்ப்பிக்க என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா புதிய சிட்டா டவுன்லோட் ஆகும். இந்த சிட்டாவில் புதுசாக என்ன டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்கன்னு இப்போ பார்க்கலாம். இதில் கடைசியில் குறிப்புகள்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். முன்னாடி இருந்த சிட்டாவில் இந்த இடம் பிளாங்காக இருக்கும். ஆனால் புதிய சிட்டாவில் சைன் பண்ண ஆஃபீஸர் நேம் மற்றும் ஆஃபீஸர் பதவி போன்ற டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணியிருக்காங்க. அது மட்டுமல்ல, எந்த டேட்டில் சைன் பண்ணியிருக்காங்க மற்றும் எந்த டைமில் சைன் பண்ணியிருக்காங்க என்ற டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு சிட்டாவில் இ-சேவை மையம் மற்றும் ஜெராக்ஸ் சென்டர் வைத்திருப்பவர்கள் சீல் வைக்கலாமான்னு பார்க்கலாம். இந்த ஆன்லைன் சிட்டா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஜிட்டலாக சைன் ஆகி தான் நமக்கு வருது. மேலும் அப்ரூவல் கொடுத்த ஆஃபீஸர் டீட்டெயில்ஸும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதனால் இதில் நீங்கள் எந்த சீல் அண்டு சிக்னேச்சரும் பண்ண தேவையில்லை. மேலும் ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஆன்லைன் சிட்டாவில் சீல் அண்டு சிக்னேச்சர் பண்ணக்கூடாதுன்னு இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.